வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீவித்யா. இன்று நான் தங்களோடு பகிரப்போவது வீரயுக நாயகன் வேள்பாரி பகுதி 2, அத்தியாயம் 35. பாண்டரங்கத்தின் பணி முழுமையாக முடிந்தது. மேற்கூரையில் திசைவேழர் சொன்ன குறிப்பின் அடிப்படையிலான ஓவியம் மிகச்சிறப்பாக வரையப்பட்டுவிட்டது. மரச்சாரங்கள் அனைத்தையும் கழற்றிவிட்டு பார்க்கும்போது முன்பை விட மிக துல்லியமான அளவுகளில் விண்மீன் கூட்டங்கள் ஒளி வீசின. வெள்ளியின் இருப்பிடம் மட்டுமல்ல, வரையப்பட்ட வானத்தில் கோள்கள் அனைத்தின் இருப்பிடங்களும் பொருத்தமாக இருந்தன. அந்துவன் பாண்டரங்கத்தின் எல்லா திசைகளிலும் நின்று மேற்கூரையை பார்த்து கொண்டே இருந்தான். நாம் கவனமாக வேலை செய்யும் போதுதான் வேலை சிறப்பாக அமையும். ஆனால் நம்மையும் மீறி அதிசிறந்த இடத்தை அடைவது எப்போதாவதுதான் நிகழும். அதுதான் இப்போது நிகழ்ந்திருக்கிறது. மனமும் கண்களும் சலிப்படையும் வரை பார்த்தான். பின் கழுத்து பிடித்துக் கொள்ளும் என மற்றவர்கள் கூறிய போதும் அவன் அண்ணாந்து பார்த்து மகிழ்வதை நிறுத்தவில்லை. ஊன்றுகோலை தூக்கி வீசி ஆசான் ஏற்படுத்திய அவமானத்தை துடைக்க மனம் மேலெழுந்து கொண்டிருந்தது. ஆசானை அழைத்து வாருங்கள் என்றான். பணியாட்கள் விரைந்தனர். தான் செல்லாமல் பணியாட்களை அனுப்பியதிலிருந்தே ஒரு செய்தியை அவன் சொல்ல முயன்றான். அறிவுச்செருக்கின் செயல்பாடு இதுவென ஆசானுக்கு தெரியும். மாணவர்களிடம் அவர் எதிர்பார்ப்பது இதைத்தான். ஆனால் அவர் எதிர்பார்ப்புக்கு மாறாக நடந்துவிட்டால் விளைவு அப்படியே தலைகீழாக மாறிவிடும். அதன் பிறகு வாழ்வில் மறக்க முடியாத நாளாக அது மாறும். இதை மாணவர்கள் அறிவர். எனவே அறிவுச்செருக்கை வெளிக்காட்டி அவரை மகிழ்விக்கும் ஆபத்தை செய்ய யாரும் துணிய மாட்டார்கள். ஆனால் அந்துவன் துணிந்தான். மேற்கூரையில் பறந்து விரிந்து கிடந்த வான்வெளி அவனை துணிந்து செல் எனச் சொல்லியது. காலம் கைகூடும் கனவு இது என அவனது மனம் துணிந்தது. இந்த காலம் முழுவதும் தன்னோடு இருந்த தேவாங்குகளுக்கு நன்றி சொல்லும் வகையில் அந்த கூண்டுக்கு அருகில் வந்து அவற்றுக்கு பிடித்த பல்லி முட்டையை உள்ளே உருட்டினான். வழக்கம் போல் சிறிது நேர தயக்கத்துக்கு பிறகு இரண்டும் அந்த முட்டையை நோக்கி வந்தன. ஒன்று அதை எடுத்துக்கொண்டு ஓர் இடத்தில் போய் உட்கார்ந்தது. இன்னொன்று அவனை பாவமாக பார்த்தது. அடுத்த முட்டையை உருட்டிவிட்டான். இன்னொன்று அதை எடுத்துச் சென்றது. அதன் மகிழ்ச்சியை கவனித்தான். சற்றே மாறுபட்ட ஒன்று அவன் கண்களில் பட்டது. அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அடுத்தடுத்த முட்டைகளை உருட்டிவிட்டான். அவை இரண்டும் எடுத்து தின்றன.
முன்னர் அவன் கண்களில் பட்ட அதே செயல் மீண்டும் பட்டது. இது தற்செயலாக இருக்கும் என நினைத்தான். அடுத்தும் பல்லி முட்டைகளை உருட்டிவிட்டான். மீண்டும் அதுவே நடந்தது. அவன் சற்றே அதிர்ச்சியடைந்தான். அப்படி இருக்காது என நினைத்தவன் பல்லி முட்டைகளை உருட்டுவதை நிறுத்திவிட்டு சிறு கம்பு ஒன்றை எடுத்தான். அவ்வளவு நேரம் முட்டையை தின்ற அவற்றை குச்சி கொண்டு விரட்டினான். அவை அஞ்சி உள்ளொடுங்கின. அப்போதும் அவற்றின் செயல் ஒன்று போலவே இருந்தது. மீண்டும் அவன் குச்சியை ஓங்கினான். உள்ளே போய் ஒண்டியவை வேறு இடம் நகராமல் அங்கேயே பதுங்கின. அவன் குச்சியால் சற்றே அடித்து அவற்றை கலைத்தான். அவை கத்தியபடி அந்த இடம் விட்டு நகர்ந்து கூண்டின் இன்னொரு பக்கம் வந்தன. அவன் கண்கள் நம்ப முடியாத ஒரு வியப்பை கண்டு கொண்டிருந்தன. நான் காண்பது உண்மைதானா என அவன் தன்னை மீண்டும் மீண்டும் கேட்டபடி அந்த சோதனையை நடத்தி கொண்டே இருந்தான். பார்த்து கொண்டிருந்த பணியாளர்களுக்கு என்ன நடக்கிறது என்பதே புரியவில்லை. மகிழ்ச்சியாக இருந்த இவர் திடீரென அந்த விலங்கை ஏன் இந்த பாடுபடுத்துகிறார் என புரியாமல் திகைத்தனர். ஆசானை அழைக்கச் சென்ற பணியாளன் 3 நாழிகைக்கு பிறகு வருவார் என்ற செய்தியோடு திரும்பியிருந்தான். அந்துவனோ தேவாங்கின் மீதான சோதனையை கைவிடுவதாக இல்லை. அடித்தும் அச்சமூட்டியும் அவற்றை ஓடவிட்டுக் கொண்டே இருந்தான். ஒரு நிலையில் பாண்டரங்கத்தின் வெளிக்கதவையும் மேல்மாட கதவுகளையும் பூட்டச் சொல்லிவிட்டு கூண்டை திறக்கச் சொன்னான். பணியாளர்கள் கூண்டை திறந்து அவற்றை வெளியே விட்டனர். ஓங்கிய அவனது கம்பை பார்த்து அஞ்சி அவை அரங்கின் எல்லா திசைகளிலும் ஓடின. அவன் அவற்றை விரட்டியபடி இருந்தான். அவற்றின் செய்கை அவன் எண்ணத்தை உறுதிப்படுத்துவதாகவே இருந்தது. அவை கத்திக்கொண்டு தூண்களை பற்றி ஏற முயற்சித்தன. பிடி நழுவி விழுந்தன. சிறு சிற்பங்களின் மேல் ஏறி மறைய முயன்றன. அவன் விடுவதாக இல்லை. எல்லா திசைகளிலும் அவற்றை விரட்டினான். தன் கண் முன்னால் காண்பது உண்மை என்பதை அவன் முழுமையாக நம்பும் வரை அவற்றை விரட்டிக் கொண்டே இருந்தான். பணியாளர்கள் என்ன நடக்கிறது என புரியாமல் திகைத்து போய் நின்றனர். அவை கத்துவதும் பாவமாக பார்த்து அலைக்கழிவதும் அவர்களது மனதை உருக்கின. அந்துவனின் மனமோ மகிழ்வில் திளைத்தது. அவற்றின் ஒவ்வொரு துள்ளலிலும் அவன் கண்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தின. இத்தனை நாள் இதை எப்படி நான் கவனிக்காமல் இருந்தேன் என்று புலம்பியவாறே, இதை பிடித்து கூண்டில் அடையுங்கள், நான் போய் ஆசானை உடனடியாக அழைத்து வருகிறேன் என்று சொல்லி புறப்பட்டான்.
திசைவேழரின் தென்திசை மாளிகையின் முன் வந்து இறங்கினான் அந்துவன். வேலையாட்கள் அவன் குதிரையை வாங்கிக் கொண்டனர். உள்ளே நுழைந்தான். தொலைவிலேயே அவன் வருவதை பார்த்து விட்டார் திசைவேழர். அறிவுச்சரிக்கு சரிந்து விட்டது என அவரது மனம் சொன்னது. இன்னொரு முறை பாண்டரங்கத்தில் பிழை நிகழ்த்தியிருக்கிறான். நான் சொல்லி அனுப்பிய நேரத்துக்குள் பதற்றமாகி அவனே வந்துள்ளதன் காரணம் வேறு என்னவாக இருக்க முடியும் என்று எண்ணியபடியே அவனை உள்ளே அழைத்தார். உடனடியாக புறப்பட்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்தான். அவர் எந்தவித காரணமும் கேட்கவில்லை. சற்று நேரத்தில் புறப்பட்டார். அவர் காரணம் கேட்காதது குறித்து அந்துவன் கவலை கொள்ளவில்லை. அவர் புறப்படும் வரை காத்திருந்து அவரை அழைத்து வந்தான். பாண்டரங்கத்துக்குள் இருவரும் நுழைந்தனர். வழக்கம் போல் அவர் மாளிகையின் நடுவில் நின்று அண்ணாந்து மேற்கூரையை பார்த்தார். அவர் நினைத்ததை விட மிகச் சிறப்பாக அது வரையப்பட்டிருந்தது. அந்துவனை பாராட்டலாம் என நினைத்து திரும்பிய போதுதான் கவனித்தார். அவன் அருகில் இல்லை. சற்று தொலைவில் தூண்களுக்கு பக்கத்தில் இருந்த தேவாங்குகளின் கூண்டுக்கு அருகில் நின்றிருந்தான். என்ன அங்கே நிற்கிறாய்? நான் உங்களை காண வருமாறு அழைத்தது இந்த விலங்கை பார்க்கத்தான். என்ன அது? இதன் பெயர் தேவாங்கு என சொல்ல வாயெடுத்தவன் இயற்கையின் அதிசயம் என்றான். என்ன சொல்கிறான் இவன் என்று சிந்தித்தபடியே கூண்டருகில் வந்து உற்று பார்த்தார். அவை உள்ளொடுங்கி இருந்தன. இது ஒரு வானியல் விலங்கு என்று சொல்லியபடி கையில் இருந்த குச்சியை அவரின் கையில் கொடுத்தான். அவர் அதை கொண்டு கூண்டுக்குள் இருந்தவற்றை சற்றே தொந்தரவு செய்தார். அவை இங்கும் அங்குமாக நடந்து அலை மோதின. அவற்றின் கண்கள், உடல்வாகு, காது விடைக்கும் தன்மை என எல்லாவற்றையும் உற்று கவனித்தபடியே இருந்தார். அவருக்கு புதிதாக எந்த ஒன்றும் தெரியவில்லை. என்ன புதிதாய் கண்டாய்? உங்களின் கண்களுக்கு எதுவும் புலப்படவில்லையா? அவன் கேட்பது திசைவேழருக்கு சற்றே அதிர்ச்சியாக இருந்தது. வழக்கமாக மாணவர்களிடம் அவர் கைக்கொள்ளும் முறை இது. என் சொற்கள் என்னிடமே திரும்ப வருகின்றன என்று சிந்தித்தபடியே அந்த விலங்கை உற்று பார்த்தார். மாறுபாடுகள் எதுவும் கண்ணில் படவில்லை. சற்றே திரும்பி அந்துவனை பார்த்தார். அந்துவன் சொன்னான், அவை எந்த திசை நோக்கி உட்காருகின்றன பாருங்கள். திசைவேழர் அவற்றை கூர்ந்து கவனித்தார். அவை வடக்கு திசை நோக்கி உட்கார்ந்திருந்தன. தன் கையில் இருந்த குச்சியால் அவற்றை சீண்டினார். அவை எழுந்து இன்னொரு பக்கம் சென்று வடக்கு திசை நோக்கி உட்கார்ந்தன.
மீண்டும் விரட்டினார். மீண்டும் அவை அவ்வாறே உட்கார்ந்தன. கூண்டை திறக்கச் சொல்லி வெளியே விரட்டினார். பாண்டரங்கம் முழுவதும் அவை சுற்றி சுற்றி வந்தன. ஆனால் எப்போதெல்லாம் தரையில் உட்கார்ந்தனவோ அப்போதெல்லாம் அவை வடக்கு திசை நோக்கியே உட்கார்ந்தன. திசைவேழர் அதிர்ந்து போனார். நான் காண்பது உண்மையா என்றார். உண்மையாசானே, பல முறை பரிசோதித்து விட்டேன். இந்த விலங்கு இயற்கையின் அதிசய ஆற்றல் ஒன்றை தன்னகத்தே கொண்டுள்ளது என்றான் அந்துவன். என் கண்களை நம்பவே முடியவில்லை என்று கூறியபடி அவற்றின் பின்னால் ஓடினார். அவை இயல்பாக உட்காருவதை கவனித்தார். விரட்டினால் பதற்றமடைந்து உட்காருவதை கவனித்தார். எப்போது உட்கார்ந்தாலும் அவை வடக்கு திசை நோக்கியே உட்கார்ந்தன. அவை உட்காரும் போதெல்லாம் அவரது மனம் வியப்பிலும் மகிழ்விலும் துள்ளியது. என் கண்கள் பொய்யேதும் சொல்லவில்லையே என்று அந்துவனை பார்த்து கேட்டார். அந்துவன் சிரித்தான். நீ என் தலைமாணாக்கன் என்பதை மீண்டும் மெய்ப்பித்து விட்டாய் என்று சொல்லியபடி வாரி அணைத்தார் அந்துவனை. அவரது சொல் வரையப்பட்ட வான்மண்டலம் முழுவதும் எதிரொலித்தது. இளமருதனுக்கு என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. ஆலோசனை மாடத்துக்கு என்னை அழைத்துச் சென்று தேவாங்கை பற்றி இவ்வளவு கேள்விகள் ஏன் கேட்க வேண்டும்? நான் செய்த பிழை என்ன? பாண்டரங்கத்திலிருந்து தேவாங்கின் கூண்டை நான் வெளியே எடுத்த போது அந்துவன் தானே உள்ளேயே இருக்கட்டும் எனச் சொன்னார். இப்போது அதில் என்ன பிரச்சனை என்று மாடத்தின் வெளியே நின்று புலம்பினான். சற்று நேரம் கழித்துதான் செய்தி தெரிந்தது. வெங்கல் நாட்டு சிறுகுடி மன்னன் மையூர் கிழாரை அழைத்து வரச் சொல்லி அரண்மனையிலிருந்து ஆள் அனுப்பப்பட்டுள்ளது என்று. இளமருதன் இன்னும் பதறிப்போனான். தன்னை பெரிய இடரில் யாரோ மாட்டிவிட்டு விட்டார்கள் என அஞ்சினான். தேவாங்கின் முகம் நினைவுக்கு வந்தது. அதனுடைய பயம் தன்னிடம் ஒட்டிக்கொண்டதோ என தோன்றியது. ஆலோசனை கூடத்துக்குள் பேரரசர், சூழ்கடல் முதுவன், திசைவேழர், இளவரசர், தலைமை அமைச்சன் முசுகுந்தர், அந்துவன் ஆகியோர் இருந்தனர். மனம் நம்ப மறுக்கிற ஒன்றை பற்றி மீண்டும் மீண்டும் பேசியும் கண்களால் பார்த்தும் நம்ப துணிந்தனர். பொன்பூச்சு கொண்ட உள்ளரங்கில் பேரரசர் அமரும் இடம்தனில் மிதித்து நின்று உட்கார்ந்து கடந்தது தேவாங்கு. அதை ஓடவிட்டும் உட்காரவிட்டும் பார்த்து கொண்டே இருக்க மீண்டும் மீண்டும் முயன்றனர். அதை விட்டு பார்வையை விலக்காமலேயே முசுகுந்தர் கேட்டார், இந்த விலங்கு வேறு இடத்திலும் இருக்குமல்லவா? திசைவேழர் சொன்னார், பொதிய மலையில் உண்டு, நானே பார்த்திருக்கிறேன். ஆனால் குறிப்பிட்ட திசை நோக்கி உட்காரும் தன்மை அதற்கு இல்லை. இதற்கு மட்டும் இருப்பதற்கு காரணம்?
இது ஒரு மரத்து விலங்கு. குறிப்பிட்ட மரத்தில் மட்டுமே இந்த விலங்கு கூட்டமாக தங்கி உயிர் வாழும். பரம்பு மலையில் இந்த விலங்கு இருந்த அந்த மரத்தின் அமைப்பு இந்த பழக்கம் உருவாக காரணமாக இருந்திருக்க வேண்டும். பல நூறு தலைமுறைகளாக அந்த இடம் இருப்பதால் இந்த பழக்கத்துக்கு ஆளாகியிருக்கும். திசைவேழரின் விவரிப்பு மேலும் வியப்பை கூட்டியது. அந்த மரத்தில் எத்தனை தேவாங்குகள் இருக்கின்றன என்ற செய்தி ஏதேனும் உண்டா? திருமணத்துக்கு வந்துள்ள பாணர்களிடம் விசாரித்ததில் பல நூறு தேவாங்குகள் அந்த மரத்தில் உண்டு என்று அந்துவன் சொன்னான். தேவாங்கையும் அதன் எண்ணிக்கையை பற்றிய செய்தியையும் அறிந்ததிலிருந்து பொதியவெற்பனுக்கு மகிழ்வு தாங்க முடியாத அளவு இருந்தது. தன் திருமணத்தை முன்னிட்டு நடந்த ஓர் உரையாடலின் தொடர்ச்சியாக இப்படி ஒன்று கண்டறியப்பட்டுள்ளது என்று அவன் மனம் கூத்தாடியது. அன்பர்களே, இத்துடன் இந்த அத்தியாயத்தை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த அத்தியாயத்தை அடுத்த வாரம் தொடர்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.